So அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் இரண்டு முக்கிய கட்சிகளாக இருந்த கட்சிகள் என்றால் திராவிட முன்னேற்றக் கழகம் மற்றும் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற இரண்டு கட்சிகள் தான். இதில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் கட்சியின் மாவட்ட செயலாளர் மற்றும் சில பதவிகள் பற்றி சாதி வாரியாக பார்க்கலாம். முதலில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் கட்சியின் தலைவர் மற்றும் முக்கிய பொறுப்புகளை பற்றி பார்க்கலாம். அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் கட்சியின் அமைப்பு செயலாளர்கள் சாதி பட்டியலை பற்றி பார்க்கலாம். இதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் கட்சியின் முக்கிய பொறுப்புகள். மதிப்புக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கவுண்டர் சாதி என்பதால் முக்கிய பொறுப்புகளில் தன்னுடைய கவுண்டர் சாதிக்கு முக்கியத்துவம் கொடுத்துள்ளார். இனி அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் சாதி பற்றி பார்க்கலாம்.
இதுதான் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் பட்டியல். இதுல கவுண்டர் எட்டு மாவட்ட செயலாளர்கள், வன்னியர் பதினான்கு மாவட்ட செயலாளர்கள், முதலியார் ஒரு மாவட்ட செயலாளர், கள்ளர் எட்டு மாவட்ட செயலாளர்கள், அகமுடையார் ஒரு மாவட்ட செயலாளர், முத்தரையர் ஒரு மாவட்ட செயலாளர், நாடார் மூன்று மாவட்ட செயலாளர்கள், பறையர் மூன்று மாவட்ட செயலாளர்கள், மறவர் ஏழு மாவட்ட செயலாளர்கள், விஸ்வகர்மா ஆச்சாரி ஒரு மாவட்ட செயலாளர், துளுவ வேளாளர் மூன்று மாவட்ட செயலாளர்கள், உடையார் இரண்டு மாவட்ட செயலாளர்கள், படுகர் ஒன்று மாவட்ட செயலாளர், நாயுடு எட்டு மாவட்ட செயலாளர்கள், செட்டியார் இரண்டு மாவட்ட செயலாளர்கள், சோழிய வெள்ளாளர் ஒரு மாவட்ட செயலாளர், யாதவர் இரண்டு மாவட்ட செயலாளர்கள், மீனவர் ஒரு மாவட்ட செயலாளர். மதிப்புக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் கட்சியின் மாவட்ட செயலாளர் பதவியில் தன்னுடைய சாதி கவுண்டர் மற்றும் தன்னுடைய நட்பு வன்னியர் இரண்டு சாதிகளுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதில் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஒருவர் கூட இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. திராவிடம் என்று பெயர் வைத்தாலே அங்கு தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்கு எந்த பதவியும் கிடைக்காது என்பது தெரிந்த உண்மையை. அது திராவிட முன்னேற்றக் கழகம் கட்சியாக இருந்தாலும் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் கட்சியாக இருந்தாலும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்கு எந்த ஒரு பதவியும் தரமாட்டார்கள். ஆனால் இங்கே சில சாதிகளை பார்க்கும்போது வியப்பாக இருக்கிறது. குறிப்பாக அகமுடையார் சமுதாயத்தை கூறலாம். போலி முக்குலத்தோர் என்ற ஒரு கட்டமைப்பில் மாட்டிக்கொண்டு அகமுடையார் சமுதாயம் தங்களுடைய அரசியலில் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் தான் இருக்கிறது. ஒரு போலியான முக்குலத்தோர் கட்டமைப்பு, அதில் கள்ளர் மறவர் அகமுடையார் என்று சொல்கிறார்கள். அதில் கள்ளர் சாதிக்கு எட்டு மாவட்ட செயலாளர்கள், மறவர் சாதிக்கு ஏழு மாவட்ட செயலாளர்கள், ஆனால் அகமுடையார் சாதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர். இதுதான் முக்குலத்தோர் கட்டமைப்பு. இதுதான் அகமுடையார் சமுதாயத்திற்கு செய்யப்படும் துரோகம். நாமெல்லாம் ஒரே குலம் என்று சொல்லிக்கொண்டு அதில் அகமுடையார் சமுதாயத்தை மட்டும் எந்த ஒரு அரசியல் முன்னேற்றமும் அடைந்துவிடக்கூடாது என்பதில் கவனமாக இருக்கும் இரண்டு சாதிகள் வேலை செய்து கொண்டுதான் இருக்கிறது. தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்திற்கு திராவிட கட்சிகள் ஒருபோதும் முன்னுரிமை வழங்காது என்பது அனைவருக்கும் தெரிந்த உண்மையே. ஆனால் அகமுடையார் சமுதாயம் சமுதாயத்தை முக்குலம் என்று சொல்லிக்கொண்டு அவர்களின் உரிமை இங்கு பறிக்கப்படுகிறது என்பதுதான் உண்மை. இதில் துளுவ வேளாளர் என்பது சிலர் அகமுடையர் உட்பிரிவு என்றும், சிலர் வெள்ளாளர் உட்பிரிவு என்றும், முத்தரையர் உட்பிரிவு என்றும் கூறுகிறார்கள். ஆனால் துளுவ வேளாளர் என்பது தமிழ்நாடு அரசால் தனி சாதியாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் அந்த சாதியில் அடங்கும். மாவட்ட செயலாளர் பட்டியலில் வேடிக்கை என்னவென்றால், இங்கே இப்படி ஒரு சில சாதிகள் எல்லாம் உள்ளதான் என்று யாருக்கும் தெரியாது. பெரிதளவில் மக்கள் தொகையில்லாத சாதிகள் அவர்களுக்கெல்லாம் இங்கே மாவட்ட செயலாளர் பதவி கொடுக்கும்போது தென் தமிழகத்தை பொறுத்தவரையிலும் தேவேந்திர குல வேளாளர் மக்களின் ஓட்டு இல்லாமல் யாராலும் ஆட்சி அமைக்க முடியாது. தென் தமிழகத்தில் மாபெரும் மக்கள் தொகை கொண்ட சமுதாயமாக உள்ள தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை புறக்கணிக்கப்படுகிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நீங்கள் அன்று ஆட்சி கட்டில் இருக்கும் பொழுது எந்த சாதியினர் உங்களுக்கு எதிராக செயல்பட்டார்களோ இன்று வரை அந்த சாதியினர் உங்களுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எந்த சாதியினர் உங்களுக்கு ஒரு வாக்கு கூட செலுத்த மாட்டார்கள் என்று உங்களுக்கே நன்றாக தெரியும். அப்படி இருந்த சூழ்நிலையிலும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வாக்களித்த ஒரு சமூகம் என்றால் அது தேவேந்திர குல வேளாளர் சமூகம்தான். இது இந்த உண்மை உங்களால் மறக்க இயலுமா? தென் தமிழகத்தை பொறுத்த மட்டுமில்லாமல் மத்திய தமிழகத்திலும் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் அதிகமாக கொண்ட ஒரு சமூகமாக இருக்கும் சூழ்நிலையில் ஒரு தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தையும் வெறும் ஓட்டு வங்கிகளாக மட்டுமே பயன்படுத்துகிறீர்களா என்ற கேள்வி இங்கே எழுகிறது. இந்த சமுதாயத்திற்கு நீங்கள் நல்லது செய்வது போல் வெளியில் காட்டிக்கொண்டு உள்ளுக்குள்ளே தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் மீது இவ்வளவு வன்மம் உங்களுக்கு உள்ளதா என்ற கேள்வியும் எழுகிறது. ஒரு மாவட்ட செயலாளராக கூட இல்லாத அளவிற்கு இந்த சமூகம் மக்கள் தொகை இல்லாத சமூகமா, வாக்கு வங்கி இல்லாத சமூகமா? தென் தமிழகத்தை பொறுத்தவரை தேவேந்திரகுல வேளாளர் மக்களின் புறக்கணித்துவிட்டு உங்களால் ஆட்சி அதிகாரத்தில் அமர முடியும் என்றால் நீங்கள் தாராளமாக தேவேந்திரகுல வேளாளர் மாவட்ட செயலாளரை பதவி தர வேண்டாம். தேவேந்திரகுல வேளாளர் மக்களின் உரிமை மறுக்கப்படும் என்றால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் தென் தமிழகத்தில் தோல்வி அடைவதற்கு தேவேந்திரகுல வேளாளர் இளைஞர்கள் அதற்கான வேலை செய்வார்கள் என்பது இந்த இடத்தில் தெளிவாக கூறிக்கொள்கிறோம். தென் மாவட்டத்தில் உள்ள அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளர்கள் சாதி பட்டியல்.
ஒரு குறிப்பிட்ட சாதிக்கு தொடர்ந்து தென் தமிழகத்தில் முழுவதிலும் அவர்களுக்கு கொடுத்துவிட்டால் பிற சமூக மக்களுக்கான உரிமை எங்கே? எடப்பாடி பழனிசாமி அவர்களை உங்கள் கட்சியை வலுப்படுத்த வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். ஆனால் அந்த கட்சியின் ஒரு குறிப்பிட்ட சாதியினருக்கு தென் தமிழகம் முழுவதும் ஒதுக்கிவிட்டால் தென் தமிழகத்தில் மற்ற சமுதாயங்கள் எப்படி உங்கள் கட்சியை ஆதரிப்பார்கள்? தேவேந்திர குல வேளாளர் ஒரு மாவட்ட செயலாளர்கள் கூட தேவேந்திர குல வேளாளர் ஒதுக்கவில்லை. ஒரு சமூகத்தை புறக்கணித்துவிட்டு உங்களால் அரசியல் செய்ய முடியும் என்றால் நீங்கள் சென்ற தேர்தலை எப்படி தோல்வி அடைந்தீர்களோ அதையே போலதான் தோல்வி நடந்து கொண்டுதான் இருப்பீர்கள். உங்களால் மீண்டும் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கவே முடியாது. யார் உங்களுக்கு வாக்களிக்கிறார்களோ அந்த மக்களிடத்திலிருந்து யாரையுமே பதவிக்கு அமர வைக்காமல் அவர்களை மதிக்காமல் இருப்பது உங்கள் அரசியல் வாழ்க்கைக்கு ஒரு முற்றுப்புள்ளியாக தான் இருக்கும். இங்கு சிலர் கூறலாம், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இல்லை என்றால் தேவேந்திர குல வேளாளர் பெயர் மாற்றம் கிடைத்திருக்குமா என்று கூறுவார்கள். மத்திய அரசின் தூண்டுதலின் பெயரால், மத்திய அரசின் செயல்பாட்டினால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேவேந்திர குல வேளாளர் என்ற பொது பெயர் அறிவிக்க வேண்டும் என்று மத்திய அரசுக்கு பரிந்துரை செய்தார். அதுவும் அவரா செய்யவில்லை. மத்திய அரசு அவருக்கு கொடுத்த அழுத்தத்தின் பெயரால் அந்த பரிந்துரை செய்தார். அதை தவிர்த்து தேவேந்திரகுல வேளாளர் பெயர் மாற்றத்திற்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. பெயர் மாற்றம் கொடுத்தது மத்திய அரசுதான். மதிப்புக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நினைத்து இருந்தார் நிச்சயமாக பட்டியல் வெளியேற்றம் மாநில அரசுக்கு அந்த உரிமை உள்ளது. இது தெரிந்தும் தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு பட்டியல் வெளியேற்றம் தர முன்வரவில்லை. தேவேந்திரகுல வேளாளர் மக்களை பொதுப்பெயரில் அழைக்க வேண்டும் என்று மத்திய அரசிடம் பரிந்துரை செய்தீர்களோ, அங்கே எப்படி மசோதா நிறைவேற்றப்பட்டதோ அதே போலவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வராக இருந்தபோது பட்டியல் வெளியேற்றம் தர வேண்டும் என்று நீங்கள் பரிந்துரை செய்திருக்கலாம். சட்டமன்றத்தில் அதற்கான மசோதாவை நிறைவேற்றி மாநில அவைக்கு நீங்கள் அனுப்பி வைத்திருக்கலாம். ஆனால் அதை நீங்கள் செய்தீர்களா? செய்யவில்லை. உங்களிடம் ஆட்சி அதிகாரம் இருந்த போதிலும் இந்த தேவேந்திர குல வேளாளர் மக்களின் ஐம்பது ஆண்டுகாலன கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றத்தை நீங்கள் நிறைவேற்றவில்லை. தேவேந்திர குல வேளாளர் மக்களின் கடவுள் நல்லாதிக்க வேந்தன் இம்மானுவேல் சேகரனார் அவர்கள் குரு பூஜை வழிபாட்டிற்கு ஒரு முறை கூட எடப்பாடி பழனிசாமி கலந்து கொண்டது கிடையாது. இம்மானுவேல் சேகரனார் குரு பூஜை வழிபாட்டுக்கு வர முடியாது. மறுபுறம் மாபெரும் ஒரு சமூகமாக தமிழ்நாட்டில் இருந்து கொண்டிருக்கும் தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கு ஒரு மாவட்ட செயலாளர்கள் பதவி கூட வழங்கவில்லை.
இதிலிருந்து தெளிவாக தெரிகிறது, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேவேந்திரகுல மக்களுக்கு மிக பெரும் துரோகம் செய்து கொண்டுதான் உள்ளார். தேர்தலின் நேரத்தில் மட்டும் நாங்கள் இந்த மக்களுக்கு அதை செய்தோம், இதை செய்தோம் என்று சொல்கிறீர்கள் தவிர்த்து உண்மையில் இந்த மக்களுக்கான அதிகாரத்தை நீங்கள் வழங்கி வருவீர்களா? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சமூக நீதி கட்சி என்று சொல்லிக் கொண்டிருக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தங்கும் உங்களுடைய கட்சியில் சமூக நீதி கடைபிடிக்கிறீர்களா? திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், மதுரை, ராமநாதபுரம், திண்டுக்கல் இது போன்ற தென் தமிழகத்தில் மொத்தம் பன்னிரண்டு மாவட்ட செயலாளர்கள் தேவேந்திர குல வேளாளராக இருந்திருக்க வேண்டும். இந்த மாவட்டங்களில் எல்லாம் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் அதிகமாக வாழும் மாவட்டங்கள் இருந்த போதிலும் ஒரு மாவட்ட செயலாளர் பதவி கூட வழங்கவில்லை. எப்படி ஜெயலலிதா கூட சசிகலா இருந்து கொண்டு இந்த மக்களை புறக்கணித்தார்களோ அதுபோலதான் தற்போது இருக்கும் எடப்பாடி தலைமையிலான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி உள்ளது. உங்கள் கட்சியில் உண்மையாக உழைக்கக்கூடிய ஒரு தேவேந்திரர் கூடவா இல்லை? இந்த தேவேந்திரகுல வேளாளர் மக்களின் அரசியல் எழுச்சி என்பது ஆரம்பித்து விட்டது. இனி இந்த தேவேந்திரகுல மக்களுக்கு எந்த கட்சி உரிய அங்கீகாரம் வழங்குகிறதோ, உரிய பதவி வழங்குகிறதோ அந்த கட்சிக்கு தான் தேவேந்திரகுல வேளாளர்கள் மக்களின் ஓட்டு. மாறாக எந்த கட்சி இந்த சமுதாயத்தை புறக்கணிக்கிறதோ அந்த கட்சியை இந்த தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் புறக்கணிக்கும் என்பதை இங்கே திட்டமிட்டமாக நாங்கள் அறிவிக்கிறோம். எடப்பாடி பழனிசாமி அவர்களை நீங்கள் தேவேந்திர குல வேளாளர் மக்களை புறக்கணிப்பதே ஒட்டுமொத்த தேவேந்திரகுல வேளாளர் மக்களிடமும் கொண்டு செல்வோம். சமூக நீதி மக்கள் நலன் என்றெல்லாம் பேசக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தங்களுடைய கட்சியில் சமூக நீதியை கடைபிடிக்கவில்லை என்பதுதான் உண்மை. தேவேந்திரகுல வேளாளர் மக்களை சந்தித்து பாருங்கள். உங்களுக்கான அரசியல் அதிகாரத்தை தர மறுக்கும் இது போன்ற கட்சிகளுக்கு உங்களுடைய ஓட்டை நீங்கள் செலுத்த வேண்டுமா? அதே தவிர்த்து இது போன்ற கட்சிகள் தேவேந்திரகுல வேளாளர் மக்களை புறக்கணிக்கிறது என்று தெரிந்தும் நாம் இது போன்ற கட்சிகளுக்கு ஆதரிப்பது மேலும் மேலும் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய பிற சாதி நபர்களை தான் நம் வளர்த்து விட்டு கொண்டே இருக்கிறோமே தவிர்த்து நாம் சமுதாயம் சார்ந்த ஒருவரை கூட நாம் வளர்த்து விடவில்லை என்பதுதான் இங்கே கசப்பான உண்மை. அதனால் வருகிற தேர்தலில் நமக்கான தேர்தலாக அதை மாற்ற வேண்டும் என்பதில் மட்டும் தெளிவாக இருங்கள். தேவேந்திர குல வேளாளர் மக்களை நமக்கான அரசியல் எழுச்சியை துவங்குவோம். பட்டியல் வெளியேற்றம் என்பது நமக்கான விடுதலை கிடையாது. நாளைய தலைமுறை இந்த மண்ணில் நிம்மதியாக வாழ்வதற்கு அவர்களுக்கான விடுதலை. நாளைய விடியல் நமக்கான விடியலாக இருக்க வேண்டும்.